நம்ம மீனாட்சி வசமாக வந்து சிக்கிட்டாங்க துளசிக்கிட்ட. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. தியாவை கூட்டிகிட்டு போனவங்க இனிமேட்டு என்னால் எதுவும் பண்ண முடியாது மேடம் அப்படின்னு தியாவை மீனாட்சி கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. ஏன்னா இங்கே கேட்டெல்லாம் பூட்டிட்டாங்க, எங்களால் வெளியில் போக முடியாது, வெளியில் போனால் கண்டிப்பாக நாங்கள் மாட்டிப்போம், எங்களுக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை, எங்களை இனிமேட்டு கோத்து விட்டுறாதீங்க, துளசி யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எங்களாலலாம் வந்து வெற்றிக்கு மீறியெல்லாம் எதுவுமே செய்ய முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெற்றியோட பொண்ணுன்னு நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்லலன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுங்க கையை விரிச்சிட்டு போகும்போதே, அச்சச்சோ துளசி வேற இங்கே தான் வந்து இருக்கா, அப்படி இருக்கும்போது என்னை வசமாக வந்து சிக்க வச்சுட்டாங்களே, தேவையில்லாமல் நான் வந்து இதில் சிக்கிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முதல்ல தியாவை ஒரு இடத்துல வந்து உட்கார வைப்போம்னு சொல்லிட்டு அப்படியே தியாவை கூட்டிகிட்டு ஒரு இடத்துல வந்து உட்கார வைக்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்கள்ட்ட கேட்குறாங்க, தியா எங்கங்கிற மாதிரி கேட்ட உடனே அவங்க இப்போ தான் வெற்றியோட ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தவங்க வந்தாங்களாம், வேலை பார்க்குறவங்க, அவங்க கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டோம். என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்களே, நான் வெற்றி யார் வந்தாலோ நீங்கள் ஒப்படைக்கலாம், நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் யாரோ ஒருத்தவங்க மூணாவது மனுஷங்கன்னு சொல்லி சொன்னதுனால நீங்கள் எப்படிங்க வந்து அனுமதி பண்ணீங்க, உங்களுக்கு வயசாகுது இல்லை, பக்குவமாக நடந்துக்க தெரியாதா, போய் 2-3 நிமிஷம் தான் இருக்கும் சிஸ்டர், நீங்கள் போய் டக்குன்னு பாருங்கன்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல அந்த காரு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அங்கே இருக்கிற எல்லார்ட்டையும் வந்து விசாரிக்கிறாங்க, என்ன பண்ணும் ஏது பண்ணும் துளசிக்கு சுத்தமாக தெரியல, இப்போதைக்கு வண்டி எதுவும் போச்சானா அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டிகிட்டே கேட்கும்போது இந்த பக்கம் எங்கேயும் போகல, அப்போனா இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க தியா, நம்மளை பார்த்துட்டு கூட அவங்க தடுமாறலாம், இன்னைக்கு கொஞ்சம் கூட எங்கேயுமே தப்பு நடக்கக்கூடாது, தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கணுங்கிறதுல மட்டும் கான்சன்ட்ரேஷனாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துளசி வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போதைக்கு நான் இங்கே இருக்கிறத பார்த்தாலே அவ்வளோதான், என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தனியாக போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்று மீனாட்சி வந்து நின்றுட்டு இருக்காங்க. நான் துளசிக்கிட்ட மாட்டிக்க கூடாது, கதிர் வேற என்ன புரிஞ்சிக்காம சத்தம் போடுறாரு, அப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் மாட்டினேன் அப்புறம் அவ்வளோதான், நம்மளோட நிலமையே வந்து தலைகீழாக மாறிடுமே, வீட்டில் அத்தை கூட நமக்கு இனிமேட்டு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மீனாட்சி. ஒரு பக்கம் அந்த வண்டி பக்கத்தில் திருப்பி வந்து நிற்கிறாங்க. வண்டி இருக்கிறத பார்த்தா இங்கே தான் ரொம்ப நேரமாக ஒரு வண்டி நிற்கிதுன்னு டிரைவர் சீட்டுக்கு பின் பக்கம் வந்து பார்க்குறாங்க. அங்கே யாரும் இருக்கிற மாதிரியே தெரில. அதுக்கு பின்னாடி தியாவோட லஞ்ச் பேக் வந்து இருக்குது. அதை நம்ம துளசி வந்து பார்க்க போகிறாங்க. கண்ணாடியில் கை வச்சுட்டு பின்னாடி அப்படியே சாஞ்சு வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம வெற்றி வந்து யதார்த்தமாக கால் பண்ணுறாங்க. என்னங்க ரொம்ப நேரம் ஆச்சு, என்ன ஆச்சு? வெற்றி, சின்னதாக ஒரு தப்பு நடந்துருச்சு. என்னங்க சொல்கிறீங்க, என்ன தப்பு நடந்துச்சு? தியாவை காணும். என்னங்க சொல்கிறீங்க, தியாவை காணுமா? எப்படி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே? இல்லைங்க, நீங்கள் சொல்கிறத பார்த்தா தியா அங்கே தான் இருக்கா, என் உள் மனசு வந்து சொல்லுது, நீங்கள் பக்கத்தில் இருக்கிறது ஏதாவது வந்து பாருங்கள், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெற்றியும் வேக வேகமாக வந்து மாசா புல்லட் எடுத்துன்னு வந்துகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் யதார்த்தமாக திரும்பி பார்க்குறப்ப யாரும் இருக்கிற மாதிரியே தெரில. வெற்றி வந்துடுறாங்க. என்ன ஆச்சு துளசி, எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சு? நீங்கள் எல்லா இடமும் வந்து தேடி பார்த்தீங்களா? போச்சு போச்சு, வெற்றி வேற வந்துட்டானா, இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரியலன்னு சொல்கிறப்ப, ஏங்க இந்த காருக்குள்ளே இருக்கிற லஞ்ச் பேக்கு நம்ம பொண்ணோடதா அப்படின்னு சொல்லும்போது நான் இதை கவனிக்கவே இல்லையேன்னு சொல்லி அந்த இடத்துல பார்க்குறாங்க. கார் கதவு வந்து திறந்துருக்கு. ஆமாம்ப்பா, இது நம்ம பொண்ணோட தான், நிச்சயம் லஞ்ச் பேக் இங்கே இருக்குன்னா நீங்கள் வந்துட்டீங்கிற விஷயம் அவங்க எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால காரில் போனால் சரி வராதுன்னு சொல்லிட்டு தான் நடந்து போயிருக்காங்க. இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க. நான் யூகிக்கிறது கரெக்டாக இருந்தால் இந்த சர்க்கிள்குள்ளே தான் இருப்பாங்க. ஏன் நம்ம கண் எதிர கூட இருக்கலாம், நம்ம தான் வந்து பார்க்கணுங்க அப்படின்னு சொல்லும்போது, துளசி நீங்கள் பதட்டப்படாமல் பொறுமையாக நிதானமாக வந்து தேடி பாருங்கள், நானும் இந்த பக்கம் போகிறேன், என்னால் முடியல, தப்பெல்லாம் என் மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு துளசி ஃபீல் பண்ணுறப்ப, இப்பயும் ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலான்னு சொல்லிட்டு ஒத்துமையாக வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து தேடிட்டு இருக்காங்க. தியாவை பார்த்தீங்களா, தியாவை பார்த்தீங்களான்னு ஒவ்வொரு கடையாக வந்து விசாரிக்கிறப்ப, என்னாச்சு தம்பி? இல்லை அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லும்போது, காரில் லஞ்ச் பேக் வந்து இருந்துச்சு. இங்கே சந்தேகப்படுற அளவுக்கு கார்லேருந்து யாரும் இறங்குனாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப, ஆமாம்ப்பா 4-5 பேர் வந்து ஏதோ ஒரு மூட்டையை வந்து கூட்டிகிட்டு போனாங்க, நான் பார்த்தேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறப்ப தெரிஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சிக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அந்த இடத்துல அப்பனும் பார்த்து யாரோ ஒருத்தவங்க இந்த பக்கம்தான் போனாங்கன்னு சொல்லி மீனாட்சி இருக்கிற தசை பக்கம் வந்து காட்டிடுறாங்க. வேக வேகமாக வெற்றியும் துளசியும் வந்து போயிட்டுருக்கிறப்ப அங்கே இருக்கிற சில பேர் வந்து உதவி செய்கிறாங்க தியாவை தேடி. உடனே ஒரு மூட்டை வந்து அங்கே சேருக்கு பக்கத்தில் இருக்குங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்ட உடனே அங்கே பார்க்குறாங்க. அங்கே பக்கத்தில் தான் நம்ம தியா வந்து இருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்ச உடனே அப்படியே தியா என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லி தண்ணியை தெளித்து எழுப்புறாங்க. பக்கத்தில் மீனாட்சி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் யாராக இருந்தாலும் சரி அவனை நான் சும்மா விட மாட்டேன், இங்கே எதுவும் கேமரா எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. தியாவை கூட்டிகிட்டு முதல்ல இங்கேருந்து போவோன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் பின்னாடி யாரோ ஒளிஞ்சிருக்கிற மாதிரி தெரியுதேன்னு சொல்லி நம்ம துளசியும் வேக வேகமாக போய் பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல மீனாட்சி இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. வெற்றிங்கிற மாதிரி செமையாக வந்து கத்துறாங்க. என்னாச்சு, இதுக்கான காரணம் யார் என்ன ஏதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன சொல்கிற துளசி, நான் யதார்த்தமாக தான் இங்கே இருக்கேன், என்ன நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி இங்கே நடந்ததுக்கும் இவங்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இது எல்லாத்துக்கும் நீதான காரணம், காலையில் நீ சத்தம் போட்டு பேசினப்பயே எனக்கு தெரிஞ்சு போச்சு ஏதாவது ஒன்று சதி பண்ணுவேன்னு, ஆனால் அது சின்ன விஷயமா இருக்கும்னு நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு நீ யோசிப்பேன்னு நான் எதிரே பார்க்கல, என்ன ஆச்சு காலையிலன்னு சொல்லி சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து வெற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இவங்கள்ட்ட எதுவும் பேச வேணான்னு சொல்கிறப்ப எனக்கு செமையாக வந்து கோவம் வந்து குறையவே மாட்டேங்குதுன்னு சொல்லி மீனாட்சி கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நான் வீட்டுக்கு வாங்க, அப்புறம் நடந்ததெல்லாம் தலைகீழ வந்து ஆக்கி காட்டுறேன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அண்ணி, இந்த விஷயத்த நான் உங்ககிட்டேருந்து எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது, தம்பி என் மேலெல்லாம் எந்த தப்பும் இல்லைங்கிற மாதிரி சமாளிக்க பார்க்குறப்ப, சீ வாய மூடு, எதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு மீனாட்சியை கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்கிறப்ப வெற்றியும் துளசியும் குழந்தைய ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தியா வந்து ஏஞ்சிட்டாங்க. ஏஞ்சி முடிச்சோன்னே, அம்மா என்னம்மா ஆச்சு, ஏம்மா அந்த அங்கிள்லாம் என்னை கூட்டிகிட்டு போனாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. தியா சொல்லும், என்னம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அப்பா இல்லை அம்மா வராமல் நான் உன்னை எங்கேயும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. சும்மானு இருங்க, குழந்தைகிட்ட இப்போ எதுவும் பேச வேணாம். சொல்லோ இப்போ நீங்கள் என்ன சாப்பிட்லான்னு இருக்கீங்க, வெளியில் நம்ம எங்கேயாவது சுற்றிட்டு போகலாமா, பார்க்குக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பூங்காக்கு போனோன்னே நீங்கள் கொஞ்சம் நேரம் இங்கே விளாடுங்கன்னு சொல்லி பலூனு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து வாங்கி கொடுக்குறாங்க நம்ம வெற்றி. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப துளசி வந்து ரொம்ப சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம வெற்றியும் குழந்தையும் க்யூட்டாக அழகாக வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம தியாவை வேற எங்கேயும் கூட்டிகிட்டு போக தேவையில்ல, அவளை அமைதிப்படுத்தணும், அதுக்கு சந்தோஷமாக நிம்மதியாக வந்து விளாண்டாலே போதும்னு சொல்லி விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன இப்போ ஹாப்பியாக இருக்கீங்களா? ஆ சூப்பராக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அம்மா நீயும் வாமா சேர்ந்து விளாடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல துளசி, வெற்றி, தியா 3 பேரும் சந்தோஷமாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மண்ணில் வீடு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தியா பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப அப்பா அம்மா பக்கத்தில் தியாங்கிற மாதிரி கையை பிடிச்சிட்டு ஒரு சின்னதாக வந்து ஓவியம் போல் மண்ணிலே வந்து வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதாம்மா நம்மளோட வீடு, இந்த வீட்டில் நீ நான் அப்பா 3 பேர் மட்டும்தாம்மா, நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம வெற்றி கை பக்கத்தில் துளசியும் வந்து அவங்க மேலே வந்து வைக்கிறாங்க. வெற்றி நீங்கள் மட்டும் இல்லைனா என்னால் இன்னைக்கு என்ன நடந்திருக்கும் தெரியலன்னு சொல்லி வெற்றி தோளில் சாஞ்சு அப்படியே வந்து தூங்குறாங்க. ஒரு பக்கம் மீனாட்சி, அச்சச்சோ இன்னைக்கு வீட்டுக்கு போனால் என்ன ஆகுறது, ஆல்ரெடி மாமனார் வந்து கண்ணா அப்படின்னான்னு என் மேலே கோவத்தில் வந்து இருந்தாப்புல, கதிரை சொல்லவே வேணாம், கண்ணா அப்படின்னா திட்டினாப்புல, இப்போ நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்கன்னா என்னத்துக்கு ஆகுறதுங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.